ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் இடுப்பளவு எடுத்து எப்படி ஈஸியாக செஸ்ட் ரவுண்ட் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நமக்கு இந்த ப்ளவுஸில் இருந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி தான் இப்போ நம்ம போட்டிருக்க மெயின் கிளாத் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் டீப் நெக் வந்து கேட்டிருக்காங்க, கை உயரம் கொஞ்சம் மேலே வச்சு கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது டீப் நெக் வந்து எடுக்கும்போது நமக்கு நெக் ரவுண்ட்லாம் எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்றது எல்லாமே கிளியராக வந்து பார்க்கலாம். இதுக்காக நான் எடுத்திருக்க மெயின் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிளைன் blouse தான். ஆனால் இதுக்கு எவ்வளோ துணி தேவைப்படும் அப்படின்னா எண்பது சென்டிமீட்டர்லேருந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு மெட்டீரியல் வந்து இருந்தால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் இதை கிளாத் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி எனக்கு ஆப்போசிட் சைடு வழக்கமாக இருக்க மாதிரி கரப்பகுதி வந்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இடுப்பளவை வச்சு தான் செஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணலாம், ப்ளவுஸில் இடுப்பளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இந்த ஹூக்கு பட்டியிலேருந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்கு பட்டியிலேருந்து எஜ்ஜிலேருந்து அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதில் எடுத்துகிட்டு வரணும். இங்கே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வி பட்டியை விட்டுறணும். வி பட்டி இருக்கு பாருங்க, அதை விட்டுருங்க. எனக்கு வந்து கரெக்டாக வந்து இருபத்தி ஒன்பது இன்ச் வந்து இருக்குது. இடுப்பளவு அப்படின்றது எனக்கு இருபத்தி ஒன்பது இன்ச் வந்து இருக்குது. இப்போ இடுப்பு நமக்கு இதில் எவ்வளோ இருக்குது, இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பது வகுத்தல் நாலு வந்து போடணும். இப்போ இருபத்தி ஒன்பது வகுத்தல் நாலு அது எப்படி போடுறது அப்படின்றது பார்த்துக்கலாம். நான் இப்போ இந்த சைடில் வந்து எழுதி காமிக்கிறேன். இருபத்தி ஒன்பது வகுத்தல் நாலு வந்து போடணும். இப்போ நீங்கள் டேப்லேயே வந்து எடுத்துக்கோங்க. இருபத்தி ஒன்பது இன்ச் வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பை வந்து மடிச்சிட்டோம். பதினாலரை வருது. அதை ரெண்டாக மடிக்கும்போது நமக்கு ஏழை கால் வந்து வருது. அப்போ இருபத்தி ஒன்பது வகுத்தல் நாலு போட்டால் நமக்கு எவ்வளோ வரும், ஏழை கால். ஏழை கால் தான் நமக்கு வந்து இடுப்பளவு வந்து வேணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இடுப்பளவு அப்படின்றது ஏழை கால் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸோடைய பேக் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். சோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும் இதை லைட்டாக இழுத்து பார்க்கும்போது பதினாலு இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு, அதாவது ஒன்னே கால் ஒன்றரை இன்ச் வந்து லைன் வந்து போட்டுக்குங்க. பேக் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வந்து எடுத்திருக்கோம். இப்போ பதினாலு சரியான அளவு, அதுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். அதுல இருந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச் அதுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ பேக் ஹைட் எடுத்துட்டோம், தையலுக்கு தேவையான அளவும் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம மார்க் பண்ண வேண்டிய அளவு அப்படின்றது நெக் ரவுண்டு வந்து நமக்கு மார்க் பண்ணணும். நெக் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது வந்து இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஒன்பது அப்படின்னா சின்ன சைஸ் blouse தான். அப்போ நெக்குமே நம்ம வந்து டீப் நெக் வந்து எடுக்க போகிறோம். அப்போ டீப் நெக் வந்து நம்ம எடுக்கிறோம்னா எவ்வளோ வந்து நெக் ரவுண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னா ரெண்டே கால் இன்ச் வந்து நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஃபோல்டிங்லேருந்து நான் ரெண்டே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கோட சேர்த்து மூணு இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன். அப்போ டோட்டல் அளவு நமக்கு எவ்வளோ இருக்குது, அஞ்சே கால் இன்ச் வந்து இருக்குது. ஆனால் ஆம்கோல் உயரம் வந்து எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா ஆறு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் உயரம் ஆறு இன்ச் மார்க் பண்ணிட்டு இங்கே எடுத்த அளவு அஞ்சே கால் வந்து இருக்குல்ல, அதே அஞ்சே கால் இங்கே வச்சுட்டு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இதில் தான் நம்ம செஸ்ட்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, நமக்கு வந்து இடுப்பளவு இருபத்தொன்பது வகுத்தல் நாலு போட்டால் ஏழே கால் வந்து வருது. இந்த ஏழே கால் கூட ப்ளஸ் நம்ம வந்து ஒரு இன்ச் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது சிறிய சைஸ் blouse, அதனால செஸ்ட் ரவுண்ட் வந்து என்ன பண்ணலாம், ஒரு இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஏழே கால் வந்து இருக்குது இடுப்பளவு, ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து அதிகமாக சேர்த்தும் போது நமக்கு எட்டே கால் வந்து இடுப்பளவு வந்து, அதாவது செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சிறிய சைஸ் அப்படின்றனால ஒரு இன்ச் வந்து நம்ம பாடி லூஸ்க்காக வந்து சேர்த்துக்கிறோம். அதுவே கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா நம்ம ஒன்னே கால், அதை விட இன்னும் கொஞ்சம் நார்மல் சைஸ்னா ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி வந்து சேர்த்துக்குங்க. இப்போ எனக்கு எட்டே கால் வந்து இருக்கு. எட்டே கால் இந்த ஃபோல்டிங்ல இருந்து வச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. கீழே இடுப்பளவு நமக்கு எவ்வளவு, ஏழே கால் வந்து இருக்கு. இருபத்தொம்போது வகுத்தல் நாலு போட்டால் ஏழே கால் வந்து வருது. அந்த ஏழே கால் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து ஒன்னே கால் இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிறேன். இந்த சைடும் ஒன்னே கால் இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிறேன். இப்போ பேக் நெக்கு ரொம்ப டீப் நெக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களே, எவ்வளோ எடுத்துக்கிறேன் அப்படின்னா பத்தரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ரெண்டே கால் இன்ச் வந்து நெக் ரவுண்ட் வந்து வச்சுருக்கேன். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் டீப் நெக்கு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நெக்கு வந்து கொஞ்சம் அந்த ரவுண்டு வந்து நல்லா பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளைவாக வந்து வேணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இந்த சைடில் வந்து ரெண்டே முக்கால், அதாவது ரெண்டே கால் கூட இங்கே எடுத்த அளவு ரெண்டே கால், அது கூட ப்ளஸ் அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ரெண்டே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே இருக்க ரெண்டே காலுக்கும் இங்கே இருக்க ரெண்டே முக்காலுக்கும் கொஞ்சம் கிராஸ் லைன் தான் வரும், அதை அப்படியே போட்டுக்குங்க. அடுத்தது ஆங்கோல் உயரத்துக்கு லைன் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ இது மார்க்கிங் வந்து பண்ணியாச்சு. இதில் இருந்து நம்ம ஆம்ஹோல் வளைவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து ஸ்கேல் வச்சுட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கங்க. இங்கிருந்து கரெக்டாக ஒரு ஒன்னே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒன்னே கால் இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் அந்த மாதிரி நீங்கள் எடுத்து இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்படி வந்து இந்த ஒன்னே காலை டச் பண்ணி இந்த வளைவு வந்து போட்டுக்கங்க. இந்த மாதிரி ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுக்கோங்க. பேக் நெக் அப்படின்றது நமக்கு அப்படியே ரவுண்ட் நெக் தான். இதை அப்படியே நான் வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டு எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்மளோட இடுப்பு அளவு, அதாவது இருபத்தி ஒன்பது வகுத்தல் நாலு போட்டால் ஏழைக்கால் வருதுல, அந்த ஏழைக்கால் வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டாக வந்து வரும். இங்கே இடுப்பு அளவு என்ன வருதோ அதே தான் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு வந்து வரணும். இப்போ வந்து ஆம்ஹோல் ரவுண்டு ஏழைக்கால் வருதா அப்படின்றத பார்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழைக்கால் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. நமக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா டாட் மட்டும் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ டாட்டோட அந்த அளவை சேர்த்து அதில் இருந்து சென்டர் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச், இந்த பக்கம் ஒரு அரை இன்ச். டாட்டுடைய உயரம் அப்படின்றது நான் வந்து மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் டீப் நெக் வந்து வந்துருச்சு, அதனால மூன்றரை இன்ச் எடுத்தால் போதும். இப்போ எல்லா அளவும் நம்ம வந்து இதில் கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதனுடைய மார்க்கிங் நமக்கு பேக் சைடு வேணும் அப்படின்னா லைட்டாக இந்த இடத்த மட்டும் இப்படி கீறி விட்டுக்குங்க. அடுத்தது ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம்.
கிளாத்தை கரெக்டாக வந்து ஈவனாக மடிச்சுட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஸ்லீவோடைய லென்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து அஞ்சே கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா அஞ்சே முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே அஞ்சே முக்கால் இன்ச் இந்த சைடும் வந்து மார்க் பண்ணிட்டு கை கை கீழ் உயரம் இது வந்து கொஞ்சம் சிறிய சைஸ் ப்ளவுஸுன்றனால மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நம்ம ப்ளவுஸில் வந்து எடுத்த அளவு ஏழை கால் ஏழை காலை இந்த கிராஸில் இருக்க மாதிரி வச்சுட்டு ஏழை கால் இங்கே மார்க் பண்ணிட்டு அதில் இருந்து ஒன்னே கால் தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கோம், அந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கால் வந்து எடுத்திருக்கேன். அதில் இருந்து ஒன்னே கால் இங்கிருந்து நம்ம வந்து ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறதுக்கு இது சிறிய சைஸ் blouse அப்படின்றனால இந்த ஃபோல்டிங்கில் இருந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அந்த ரெண்டு இன்ச்சுக்கு கீழே ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டு இதிலிருந்து அப்படியே கீழே நீங்கள் இறக்கி இப்படி ஒரு வளைவு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதிலிருந்து சென்டர் வந்து எடுத்துக்கங்க. ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இதுக்கும் கீழே லைட்டாக இப்படி வளைச்சு இந்த மாதிரி ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கங்க. கீழே மடித்து தைக்கிற இடத்துல ஒரு scissor cut, arm hole round கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ரெண்டு கிளாத் மட்டும் இருக்க மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்கலாம். முன் பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது இது வந்து கிராஸ் கட்டிங் வந்து பண்ண போகிறோம். நேர் கட்டிங் அப்படின்னா இப்படி நேராக வச்சுக்கலாம். நான் வந்து கிராஸ் கட்டிங் வந்து பண்ண போகிறேன். கிராஸ் கட்டிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி கிராஸ் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது பேக் சைடு அளவை வச்சு அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. இந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த சரியான அளவு இருக்கு பாருங்க, அதையும் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க.
இது நமக்கு பின் அளவு, பின் உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவை நான் அப்படியே இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் வந்து கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. அடுத்தது ஷோல்டர் அளவு, ஆம்ஹோல் வளைவு, இதில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணுங்க. இங்கே இருக்கக்கூடிய அளவு, அதே மாதிரி இந்த சைடு வரக்கூடிய இந்த அளவு அதையும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதை மார்க் பண்ணிட்டு இந்த பாக்ஸ் நேராக வரணும்ல, அதனால லைட்டாக இந்த இடத்துல இப்படி கீறி விட்டுக்குங்க. கீறி விட்டுட்டு இப்போ பேக் சைடு பீஸை நம்ம வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே வந்து கீறி விட்டது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது. இப்போ ஆம்ஹோல் டெப்த் எடுக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு அரை இன்ச் கேப்பில் அப்படியே வந்து வளைவு எடுத்துக்குங்க. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு. ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆறரை இன்ச் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எடுத்துக்கிறேன். ஆறரை இன்ச் எடுத்துக்கலாம். ஆனால் நெக் ரவுண்ட் இங்கே நம்ம வந்து ரெண்டே கால் வச்சு பேக் சைடு வந்து கட் பண்ணோம். ஆனால் முன்பக்கம் நெக்கு வந்து நமக்கு நேராக வரணும். ஒரு சிலருக்கு blouse போடும்போது என்ன ஆகும், வி ஷேப்பில் அப்படி வரும் நெக்கு. இங்கே saree போகும்போது பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து வி ஷேப்பில் ஒரு மாதிரி இழுத்துட்டு வரும். அப்படி இல்லாமல் நல்லா அப்படி நேராக வந்து ரவுண்டாக அப்படி வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே மார்க் பண்ணக்கூடிய அளவை வந்து மேலே நெக் ரவுண்டு ரெண்டே கால் மார்க் பண்ணேன், அதில் இருந்து ப்ளஸ் ஒரு அரை இன்ச் அதிகம் பண்ணி ரெண்டே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த லைன் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். இதில் இருந்து ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிட்டு ஸ்கேல் வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் கிராஸாக தான் லைன் வரும், போட்டுக்கலாம். இதை வச்சுட்டு அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கிங்க. இது நமக்கு பின் உயரம் வந்து இருக்கு. இந்த பின் உயரத்துல இருந்து நம்ம வந்து ஒரு இன்ச் அல்லது ஒன்றரை இன்ச் வந்து ஃப்ரண்ட் உயரத்துக்காக வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்றேன், இதுல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணி நேராக அதுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்டு. இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் ஹைட்டு. இப்போ ரெண்டு இன்ச் இந்த அதாவது இந்த பேக் ஹைட்ல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச், இது வந்து சின்ன சைஸ் blouse அப்படின்றதுனால ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணிருக்கேன். அடுத்தது பட்டியுடைய அந்த ஷேப் வந்து நமக்கு எடுக்கணும்ல, அதுக்காக நம்ம என்ன பண்றோம், இதுல இருந்து ஒரு ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கிங்க.
நம்ம இந்த ஒன்றரை இன்ச் எடுத்துருக்கோம்ல, அதில் இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கிங்க. இந்த சைடில் ஒரு முக்கால் இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணிட்டு நம்ம இங்கே டாட்டோடைய மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ டாட்டோடைய மெஷர்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா நமக்கு வந்து நெக் ரவுண்டு ரெண்டே கால் வந்து எடுத்தோம். ஆனால் இது ஏ சைஸ் blouse, அதாவது சிறிய சைஸ் blouse அப்படின்றனால இங்கே வந்து நெக் ரவுண்டு ரெண்டரை வந்து வச்சுக்கலாம். ரெண்டரை வைக்கும் போது தான் இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாயிண்ட் நேர் வந்து கரெக்டாக வரும். டாட்டு உள்ளே பிடிக்கிற துணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால், மறுபடியும் ஒன்னே கால் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. இங்கே முக்கால் இன்ச் தான் எடுக்கணுன்றது இல்லை, ஒன் இன்ச்சும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ இதுக்கு ஒன் இன்ச்சே எடுத்துக்கிறேன். நல்லா அந்த போர்ட் ஷேப்பில் நமக்கு வந்து அந்த டாட் வந்து வரும். அடுத்து என்ன பண்ணலாம், இதை அப்படியே ஒரு வளைவாக வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே we shape போடுவோம், இதில் நான் வந்து வளைவாக வந்து போட்டிருக்கேன். அடுத்தது இந்த டாட் நம்ம பிடிக்கும் போது இந்த சைடில் துணி வந்து பத்தாம போக வாய்ப்பு இருக்குது. எதனாலன்னு கேட்டால் நம்ம இடுப்பளவு தான் கீழே கரெக்டான அளவு வச்சுருக்கோம். செஸ்ட் ரவுண்டை கீழே வச்சுருந்தோம்னா நமக்கு வந்து துணி பத்தும். ஆனால் இப்போ இடுப்பளவு வச்சிருக்கனால துணி பத்தாது. அதனால இந்த சைடில் என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச் அல்லது முக்கால் இன்ச் துணி எச்சா எடுத்துக்கலாம். நான் வந்து முக்கால் இன்ச் வந்து சைடில் மார்க் பண்ணிட்டு இந்த ஆம்ஹோல் சைடு இருந்து ஆம்ஹோல் சைட்லேருந்து இந்த முக்கால் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா லைன் வந்து போட்டுக்கிறேன். நம்ம கட்டிங் பண்ணுறது இதில் இருந்து போய் தான் கட்டிங் வந்து பண்ணணும். அடுத்தது டாட்டோடைய உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் blouse அப்படின்றனால ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம நெக் பீஸ் வந்து கொடுப்போம். அதனால் ஒரு கால் இன்ச்சுக்கு விட்டுட்டு இதில் இருந்து நமக்கு இதில் இருந்து ரெடி அளவு, அதாவது பாதி எங்கே வருதுன்னு பார்த்துக்குங்க. அதில் இருந்து இந்த சைடில் என்ன பண்ணுறேன், ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் ஒரு கால் இன்ச், அதே மாதிரி இந்த சைடில் ஒரு கால் இன்ச் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே நம்ம ஒன்னே கால் ஒன்னே கால் மொத்தம் வந்து ரெண்டரை இன்ச் வந்து இந்த அகலம் வந்து எடுத்திருக்கோம். சென்டர் டாட் வருது பாருங்க. இந்த சென்டர் டாட் மடிக்கிற இடம் இதில் எங்கே வருதுன்னு பாருங்க. இதை அப்படியே நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த சைடு தான் நமக்கு வந்து வருது. கரெக்டாக இந்த நேர் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இதில் இருந்து நான் வந்து ஒரு மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போ எல்லா அளவும் இதில் மார்க் பண்ணியாச்சு. சோல்டர் லூஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சை வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் பீஸ் நம்ம கொடுக்கறதுக்காக இங்கே ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணுறோம்ல, அந்த ஒரு கால் இன்ச்சை இதில் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். இந்த சைடு அதிகம் பண்ணியிருக்கேன், இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சை வந்து கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா அளவும் இதில் கரெக்டாக இருக்குது. இதை வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம பேக் சைடு பீஸை வச்சு பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸ் மேலே வைக்கும்போது நமக்கு என்னென்ன அளவு எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் அதிகமாக விட்டோம், அது வந்து அதிகமாக வரும். இந்த சைடில் முக்கால் இன்ச் விட்டோம், அது அதிகமாக வரும். ஷோல்டரில் கால் இன்ச் கிராஸ் பண்ணி விட்டிருக்கோம், அது வந்து கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி இருக்கும். மீதி எல்லா அளவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து இருக்கும். மீதி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இதில் வந்து இப்போ நம்ம பட்டி அளவு வந்து போட்டுக்கலாம். இந்த பக்கம் கரைப்பகுதி இருக்குது, இதை வந்து பட்டிக்காக வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இப்போ பட்டியுடைய அந்த வித்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. மூணே கால் இருக்குது. அந்த மூணே கால் எடுத்து இந்த சைடில் வச்சுட்டு ஒரு மார்க்கிங். அடுத்தது இந்த லாஸ்டில் இருந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தா போதும். இந்த முக்கால் இன்ச் அப்படின்றது நமக்கு ஸ்டிச்சிங்கோட வந்து போயிடும். எனக்கு நாலே முக்கால் வந்து இருக்குது. நாலே முக்கால் கூட அரை இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். அஞ்சே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது நமக்கு பட்டியுடைய உயரம் வந்து எடுக்கணும். இப்போ பட்டி உயரம் வந்து எடுக்கிறதுக்கு இங்கே ஒரு அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச் வந்து அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கட் பண்ண பகுதியிலேருந்து மேலே அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதில் இருந்து ஃபர்ஸ்ட் பட்டியோட உயரம் எவ்வளோ வருதுன்னா ரெண்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது. நான் வந்து மூணு இன்ச் அப்படின்றது ரெடி அளவாக எடுத்துக்கிறேன். ரெண்டாவது டாட் உயரம் வந்து ஒன்னே முக்கால் வந்து வருது. நான் ரெண்டே கால் வந்து போட்டுக்கிறேன். மூணாவது பட்டி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் வந்து வருது. அதாவது மூணு ஒரு பாயிண்ட் வந்து வருது. அதில் இருக்கிற அளவை அப்படியே போட்டுக்கலாம். அவ்வளோதான் பட்டி. கட் பண்ண பீஸ்ல இருந்து நீங்கள் பட்டி எடுத்து பாருங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து பட்டியில் அப் அண்ட் டவுன் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும்.
இதே மாதிரி மீதி இருக்கிற இன்னும் இருக்கிற பீஸில் வந்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் கிளாத் வந்து போதும். ஆனால் கஸ்டமர் எனக்கு வந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் கிளாத் எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது ரொம்ப சின்ன சைஸ் blouse அப்படின்றனால நமக்கு வந்து எண்பத்தஞ்சு சென்டிமீட்டரே போதுமானது. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக நறுக்கிற மாதிரி தான். இதில் வந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டரை இன்ச் அகலம் இருந்தால் போதும். மீதி கிராஸ் பீஸ் நம்ம என்ன பண்ணலாம், இந்த சைடில் ஃபுல் கிராஸ் வந்து கிடைக்குது, இந்த சைடில் கிராஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.